கண்மணிகளோய், என்ன பண்ணுறீங்க? ஆமாங்க, நானே தானுங்க உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. கண்மணிகளா, நம்ம வாழ்க்கையில் முன்னெச்சரிக்கை அப்படிங்கிற ஒன் ஒன்று எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு முக்கியமான ஒன்று, சரிங்களா? முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது இல்லாமல் ஏனோ தானோ அப்படின்னு செயல்பட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். சில அசபா அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஸோ எந்த செயலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் முன்னெடுக்கிற ஒரு செயலுக்கு முன்னெச்சரிக்கை அப்படிங்கிற ஒன்று வந்து மிக முக்கியமான அத்தியாவசியமான ஒன்று, ஓகேங்களா? அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஆற்றுல குளிக்கிறதுக்கு போகிறீங்கன்னு வைங்க. அது ஒரு புது இடம், உங்களுக்கு பழக்கம் இல்லாத இடம், சரிங்களா? அதில் நீங்கள் முன்னாடி போகிற இடத்துல புதக்குழி இருக்கலாம், சுழல் இருக்கலாம், எதுவுமே இல்லாமல் நல்ல இடமா கூட இருக்கலாம். பட் எது வேணாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நமக்கு அது தெரியாது. ஸோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒரு குச்சியை ஊனிக்கிட்டோ அல்லது கால் பக்கம் பக்கமாக எடுத்து வச்சோ செக் பண்ணிக்கிட்டு போகணும் உள்ள. அப்படி இல்லாமல் உங்கள் பாட்டுக்கு திடுபுடுன்னு உங்கள் பாட்டுக்கு ஏனோ தானோன்னு போயிட்டீங்கன்னா, சப்போஸ் ஏதாச்சும் ஒரு புதக்குழி இருக்குது, ஒரு சுழல் இருக்குது, ஒரு ஊசி கல் இருக்குது அப்படின்னாலும் காலில் ஏற்றிக்கிட்டு வரணும், இல்லைன்னா ஆற்றுல அடிச்சுட்டு போகப்படுவீங்க. ஸோ இதுவே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்திருந்தீங்கன்னா இந்த அசம்பாவிதங்கள் நடக்காதுல்ல. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் சரி, படிப்பு, தொழில், நீங்கள் செய்கிற ஒரு செயல் எதுவாக இருந்தாலும் சரி, முன்னெச்சரிக்கை அப்படிங்கிற ஒன்று உங்கள் மனதில் முன்னாடி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம். வாழ்க்கையில் வாழ்க்கையை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகலாம். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறத ஒன்று நாம் எடுத்து இன்றைக்கி பேசுகிறோம், சரிங்களா? அப்புறம் நம்ம எதிர்கால வாழ்க்கையில் அன்றாட செலவுகள்ங்கிறது வேறு. அதாவது உணவுடைய இருப்பிடத்துக்கு செலவு பண்ணுறதோ அல்லது கல்யாணம் காட்சி இந்த மாதிரி வர்றதோ அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து வர்றது. எதிர்பாராத செலவுகள் வருது பாருங்க, மருத்துவ செலவு, திடீர்னு ஏற்படுற விபத்து செலவு, இந்த மாதிரி வர்றதெல்லாம் எதிர்பாராத விபத்துக்கள் செலவு. அதெல்லாம் திடீர்னு வர்றது, நம்ம எதிர்பார்க்க முடியாது, கணிக்கவும் முடியாது. ஸோ அதுக்கெல்லாம் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி வரும் காலங்களில் நம்ம நம்மளை அதிலிருந்து பாதுகாத்துக்கலாம். பாதுகாத்துக்கலாம் மீன்ஸ் அதிலிருந்து கொஞ்சம் முன்னேறலாம். அது வரலாம், வராமலும் போகலாம், அது நம்ம கையில் இல்லை. ஸோ வந்தால் என்ன பண்ணுறது? அதுக்காக தான் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஒன்று, சரிங்களா?
சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து பொருள்கள் இருக்குது, நம்ம வெளியில் போகணுமா, வீட்டை பூட்டிட்டு போகிறோம், சரிங்களா? ஒன்று திருடன் வரலாம், வராமலும் போகலாம். நீங்கள் வீட்டை ஓப்பன் பண்ணியே வச்சுருந்தாலும் ஒரு வருஷம் ஆனால் கூட யாரும் கூட வராமல் கூட இருக்கலாம். அது ஒரு இது. ஆனால் நீங்கள் பூட்டியே இருந்தாலும் திருடன் வந்து பூட்டை உடச்சி கூட திருடிக்கிட்டு போகிறான், ஓகேங்களா? இருந்தாலும் நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பூட்டு போட்டு போகிறோம் இல்லையா? ஸோ அதுதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. வரும் பிரச்சனைகளிலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ள நாம் எடுக்கும் ஒரு ஆயுதம், ஒரு எப்படி சொல்கிறது, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. நம்மளை பாதுகாத்து கொள்ள நாம் எடுக்கும் ஒரு ஆயுதம் தற்காப்பு. தற்காப்பு மீன்ஸ் முன்னெச்சரிக்கை. ஸோ அது எல்லா இடங்களிலும் நம்மளை பாதுகாத்து நம்மளை நேர்வழியில் கொண்டு போகிறதுக்கு தேவைப்படுற ஒன்று. ஸோ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஏனோ தானோ அப்படின்னு எதுலேயுமே முன்னெச்சரிக்கையாக இருக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு போவாங்க வருவாங்க, நடந்தது நடந்த கடைசியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு விடுவாங்க. ஒரு விபத்தே நடந்துருது, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போது வண்டியில் வேகமாக போகிறோம்னு வைங்க, டூ வீலரில் வேகமாக போகிறோம், விபத்து நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். நடக்காமல் இருந்தால் நம்ம தப்பிச்சுக்குவோம். சப்போஸ் விபத்து நடந்து ஒரு கால் முறிவோ கை முறிவோ ஏற்படுது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? திருப்பி ரெக்கவர் ஆகிறதா இருந்தால் பிரச்சனை இல்லை. ரெக்கவர் பண்ண முடியாத ஒரு மிகப்பெரிய ஆபத்து விபத்து நடந்துருது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அதுக்காக தான் மெதுவாக போகிற முன்னெச்சரிக்கையாக மெதுவாக போய்க்கிறோம். இதெல்லாம் தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்னென்னமோ சொல்லலாம், நம்ம பேசினா நாள் கணக்கில் பேசலாம். ஸோ நம்ம சிம்பிளாக சொல்கிறது, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இது நடக்கலாம் நடக்காமலும் போகலாம். பட் நடந்ததுன்னா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு நினைக்கிற ஒரு இடத்துல முன்னெச்சரிக்கையாக அது நடந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முன்னாடியே பண்ணி வச்சுக்கிறது தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. புரிஞ்ச மாதிரியும் இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்குதுங்களா? ஸோ மனசில் உள் எடுத்து திங்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக புரியும். இது போன்ற இன்னும் நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்காக தினமும் கொடுத்து கொண்டிருப்பது நம்ம யூடியூப் சேனல் Vellakovil Murugesuங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக்கு, சப்ஸ்கிரைபு, கமெண்ட்டு, ஷேர் இதெல்லாம் பண்ணி விட்ருங்க, ஓகேங்களா? சரிங்க கண்மணி, நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. மீண்டும் நல்லதொரு காணொலியில் நாளை சந்திப்போமா? டாட்டா, பாய் பாய்.